ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுகிறேன். இந்த பதிவு குரோதி வருடத்தில் வரவிருக்கிற சுபமான பெயர்ச்சி, முத்தான பெயர்ச்சின்னு கூட சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்களை காணவிருக்கிறோம் 12 ராசிக்கும். அதில் முதன்மையாக வருவது மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன குருவாக பிரவேசிக்கிறார். ஜென்ம குருவாக இருந்தவர் இப்போ தன குருவாக செல்வதனால மேஷ ராசிக்கு முதல்ல பொருளாதார வருவாய் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய கடனை அடைக்க முடியல, நிறைய பிரச்சனைகள், எங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு பண வருவாய் வரும். பண வருவாய் வருவதற்கு ஏற்கனவே நம்மளுக்கு 11இல் இருக்கக்கூடிய சனி, அவர் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதி. அவர் 11ல ஜம்முன்னு அமர்ந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாங்கள் தொந்தரவே தரமாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ராகு கேதுக்கள் அவங்களும் டிஸ்டர்ப் பண்ணாத லெவலுக்கு உட்கார்ந்துருக்குறாங்க. 12, 6 இந்த காலகட்டம் மேஷ ராசிக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழில் மாற்றம், தொழிலில் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. ஒரு லைஃப்ல ஒரு இமாலய வளர்ச்சி இருக்கும்னு சொல்லலாம். இது வரைக்கும் வாழ்வின் அடித்தளத்துல இருக்கிறோம் அப்படின்றவங்க கூட வாழ்வில் ஒரு படி மேன்மையை காணக்கூடிய ஒரு சிறப்பான பெயர்ச்சி. அதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் குருவானவர் 9, 12க்கு உடையவர், பாக்கியாதிபதியும் கூட. அப்ப பாக்கியங்கள் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு அழகா கிரகங்கள் சொல்லுது. இது வரைக்கும் நம்மளுக்கு குரு 2இல் அமர்ந்த உடனே தன வருவாய், குரு எந்த இடத்துல உட்காந்துருக்காரோ அந்த இடத்துல தன வருவாய் நிச்சயம் உண்டு. சில்லறையா வந்தது போக இப்ப கட்டாக நம்ம பணத்தை பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட தொகை நமக்கு ரொம்ப சிறப்பா வரக்கூடிய தொகை கூட நமக்கு ஒரு மன நிறைவான தொகையா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அவர் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. இது வரைக்கும் ஒரு வழக்குகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், நோய் இருந்தால் நோய்க்கு ஒரு தீர்வு கொடுப்பது, மாற்று மருத்துவம். இது வரைக்கும் ஒரு அலோபதி டாக்டரை பார்த்துட்டு இருப்போம். மாற்று மருத்துவம் என்பது மருத்துவம் வேறுனாலும் அதே போல வேற ஒரு அலோபதி டாக்டரை பார்க்கும்போது இந்த டாக்டர்கிட்ட இல்லைங்க, அடுத்த டாக்டர்கிட்ட போகும்போது எனக்கு உடல் நிலை சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக இந்த உடம்பு முடியல அப்படின்றவங்களாம் வேற டாக்டரை இப்போ ஆலோசனை செய்யலாம், ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போயிடலாம். ஒரு சாதாரண ஒரு MBBS doctor கிட்ட காட்டிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த நோய்க்கு தகுந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே கை குடிக்கும். வேற்று மருத்துவமும் நீங்கள் நாடலாம். அதே போல் திருமண பாக்கியம் இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் திருமணம் ஆகலைங்க, எங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கூட அமையலைங்கன்றவங்க இப்போ 7க்கு வரவு ஸ்தானமான 8ஆம் இடம், அந்த 8ஆம் இடத்தை பார்க்கும்போது தாராளமாக திருமணம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் தீரும். ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் ரொம்ப பெரிய கடன்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னும் போது கடன் தீரும், நோய்க்கு குணம் கிடைக்கும், வழக்கு சார்ந்த விஷயங்களை வெற்றின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து ஒரு தொழிலுக்காக ஒரு வழக்கெல்லாம் போயிட்டு இருந்ததுன்னா அந்த இடைப்பட்ட நாட்களுக்கு இருந்த பணம் கூட இப்போ இந்த காலகட்டம் வந்து கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் தொழில் நல்ல மேன்மை, தொழிலால் ஒரு அங்கீகாரம். எனக்கு இது வரைக்கும் என் தொழிலில் வந்து ஒரு பெயர் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பல கிளை நிறுவனங்களை உருவாக்குவது, இப்போ முதலீடு போட்டு ஒரு தொழிலை உருவாக்கலாமா அப்படின்னா தாராளமாக உருவாக்கலாம். அந்த அளவுக்கு மேஷ ராசிக்கு தெரிந்த தொழில அந்த தொழிலை பத்தி ஒரு அறிமுகமே இல்லாம ஒரு இடத்துல போய் என்னை விட்டா கூட அந்த இடத்துல வந்து ரொம்ப சிறப்பா நீங்க வந்து சுபிட்சமா செயலாற்றி திறம்பட வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி மேஷத்துக்கு ஒரு குதூகலமான பெயர்ச்சி. குடும்ப உறவுகள்கிட்ட இருந்த இந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஏன்னா போன வருடம் சென்ற காலகட்டங்கள்லாம் நிறைய ஒரு மனக்கசப்புகள், குடும்ப உறவுகளோட ஒரு இணக்கமின்மை இதெல்லாம் வந்து தீரும். அதே போல் விவாகரத்து வழக்கெல்லாம் போட்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு அந்த வழக்கு தீர்ந்து அடுத்த ஒரு திருமணம், இரண்டாவது திருமணம் சிறப்பாக நடைபெறுவது. குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டம் கர்மஸ்தானத்தை பார்க்கிறாரு, அதுவும் சிறப்பு பார்வை 9ஆம் பார்வையால். அப்ப சிறப்பான ஒரு புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதற்காக ஒரு மருத்துவம்லாம் பார்க்குறோன்னா ரொம்ப அருமையா கை கொடுப்பது. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே முத்தான முத்தாய்ப்பான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்காக ஒரு பாஸ்போர்ட் விசாவில் இருந்த சிக்கல்கள் நீங்கி அனைத்தும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷம் பெண்களாக இருந்தா கூட இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு அபிரமிதமான வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் பெண்களுக்கான வருடம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வேலையே போகல இது வரைக்கும் அப்படின்றவங்க கூட வீட்டில இருந்தே ஒரு சிறு தொழில், சுய தொழில் ஒன்று ஆரம்பிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான பயிற்சி. அதே போல கலத்திரத்தின் வழியில நல்ல ஒரு இணக்கம், அதே போல ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, ஒரு வீடு வாங்குவது, நிரந்தர சொத்து அமைவது, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அந்த பத்திரங்கள் கைக்கு கிடைக்க பெறுவது, இப்படின்னு அருமையான பலன்கள் மேஷத்தை பொறுத்த வரைக்கும். என்ன வயதில் பெரியவங்க இந்த காலகட்டம் வந்து ஒரு நீண்ட தூர தல யாத்திரை எடுத்துக்கொள்வது, உங்க சக்திக்கு உட்பட்டு ஒரு தொழிலை செய்யறோம்னாலும் அதிலும் உங்களுக்கு ஒரு நல்ல வருவாய் உள்ள நல்ல மன நிறைவு, இதெல்லாம் இந்த காலகட்டம் அருமை. மாணவர்களுக்கு படிப்பு ரொம்ப அருமையா இருக்கும், நல்ல மதிப்பெண்கள், நீங்க ஒரு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றது உங்களால் உங்கள் கல்வி நிறுவனத்திற்கும் உங்கள் பெற்றோருக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல பெயர் எடுத்து கொடுப்பீங்க. மன நிறைவான கல்வி அப்படின்னு சொல்லலாம். கேட்ட பாடம் கேட்ட கல்லூரியில கிடைக்கும் போது எவ்வளோ ஒரு மனநிறைவு இருக்கும். வெளிநாட்டு கல்வி, அதற்கான ஒரு லோன் கிடைப்பது. அதான் சொன்னேன், அடிமட்டத்தில் இருப்பவர்கள் கூட வாழ்வின் ஒரு அம்சமான நிலையை எட்டக்கூடிய பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். தன குரு பலவிதமான தன பிராப்திகளை உங்களுக்கு அளிக்கவிருக்கிறார். உங்க சுய ஜாதகத்துல இந்த குருவின் நிலையை பொறுத்தும் உங்களுக்கு அவர் வந்து எப்படி செயல்பட போகிறார், அவர் உயிராக செயல்பட போகிறாரா, இல்ல திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா, இல்ல பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி தரப்போகிறாரா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை நம்ம இன்னும் ஆய்வு செய்யும் போது நம்ம தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் எல்லாம் இன்னும் ரெட்டிப்பாக்கி கொள்ளணுமா அப்படின்றவங்க அறுபடை வீடுக்கும் நீங்க சென்று வரலாம். அப்படி இல்லை நீங்க வந்து வியாழந்தோறும் வள்ளி தேவயானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நெய் தீபங்கள் ஒரு 3 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது இன்னும் அபரிமிதமான பலன்களை பெறலாம். வாய்ப்பிருப்பவர்கள் விநாயகர் வழிபாடு, அதாவது நாக யக்னோபவீத கணபதி, அவர் எங்கம்மா இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய திரிசூலநாதர், சென்னையில் இருக்கக்கூடிய திரிசூலத்தில் இருக்கக்கூடிய திரிசூலநாதர், அந்த திரிபுர சுந்தரி அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு அதி விசேஷம் இருக்கு. அவர் என்ன பண்ணுவாரு, பாம்பை வந்து பூணூலாக தனித்திருப்பார். ஏன்னா இந்த பழைய சிவ ஆலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் பாம்பை வந்து பெல்ட்டா அணிந்து கொள்வது, இல்லை பூணூலாக தரித்து கொள்வது, அதையே வந்து நாகாபரணமாக அணிந்திருப்பது, இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த விநாயகர் பெருமானை எல்லாம் வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை இல்லத்தருக்கே இருக்கிற சிவ ஆலயங்களில் வந்து வியாழந்தோறும் குரு பகவானுக்கு தீபங்கள் ஏற்றி வழிபடுவதோ, இல்லை அங்க இருக்க விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதோ, கொண்ட கடலையை வந்து பிரசாதமா செய்து கொடுக்கணும். நம்ம மாலையா கட்டி போடுவதெல்லாம் சமீபத்தில் வந்த வழக்கம்தான். நம்ம கொண்ட கடலையை பிரசாதமா செய்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது, பெரியவர்களுக்கு கொடுக்கும் பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை இன்னும் நீங்க ஈட்டிக் கொள்ளலாம். அதை தாண்டி குலதெய்வ வழிபாடு நிச்சயம் செய்யணும். எந்த ஒரு கிரக பயிற்சி நடைபெறும் பொழுதும் குலதெய்வத்தை சென்று வழிபடுவதும் நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதும் நம்மளுக்கு அபரிமிதமான பலன்களை நம்மளுக்கு அமைத்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நீங்க வந்து விவரங்களை அறிந்து கொள்ள கீழே இருக்கும் எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.